அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய நான்கு மதுஹபனுடைய இமாம்கள் எல்லாருமே உயர்ந்த ஆள் தான், எல்லாருமே பரிசுத்தமான ஆள் தான். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கையும் அதுதான். அதில் குறிப்பாக எடுத்துக்கிட்டோம்னா அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அபூ ஹனீஃபானாலே பரிசுத்தத்தின் தந்தை அப்படின்னு அர்த்தம். அவங்க மக பேர் ஹனீஃபா, அதனால் அபூ ஹனீஃபான்னு பட்ட பேர் வந்துச்சு அப்படின்னு காரணம் இருந்தாலும் கூட அந்த பட்ட பேருக்கு தோதுவாக பரிசுத்தத்தினுடைய தந்தையாகவே அவங்க வாழ்ந்த அந்த வாழ்க்கையை பேணுதலை பார்க்குறோம். அவங்க வாழ்ந்த ஊர் வந்து கூஃபா. அந்த கூஃபாவில் வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு அபி லைலான்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர், ஒரு பெரியவர். அவங்க வந்து அந்த கூஃபாவினுடைய காஜியாக பொறுப்பெடுத்திருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு தடவை அவங்க எப்போவுமே காஜியினுடைய அலுவலகமாக ஒரு இடத்த வச்சுருந்தாங்க. அந்த அலுவலகத்தில் பள்ளிவாசல் இருந்துச்சு. அந்த பள்ளிவாசலை வச்சு மக்களுக்கு தேவையான சட்டங்களை சொல்கிறது, அந்த தவறு செஞ்சிட்டாங்கன்னா தவறுக்கான ஒரு குற்ற பரிகாரத்தை நிறைவேற்றக்கூடிய இடமா அந்த பள்ளிவாசலை வச்சுருந்தாங்க. ஒரு தடவை தன்னுடைய அலுவலெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு போகக்கூடிய அந்த பாதையில் ஒரு ஆண், ஒரு பெண், ஒரு பெண்ணு வந்து இன்னொரு ஆணை பார்த்து சொல்கிறா, யா இப்னு ஜானியேன், இரண்டு நபரிடத்திலே தவறாக நடந்த ஒரு பெண்ணுடைய மகனே அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை அந்த அம்மா வந்து அவரை பார்த்து சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே அந்த பக்கமாக சென்ற அந்த கூஃபாவினுடைய காஜி அப்துல் ரஹ்மான் இப்னு அபி லைலா அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. தன்னுடைய பணியாளர்களை பார்த்து சொன்னாங்க, இந்த பெண்ணை உடனடியாக கைது செஞ்சு என்னுடைய இந்த பள்ளிவாசலுக்கு கூட்டுவாங்க, அந்த அலுவலகத்துக்கு கூட்டுவாங்க, இந்த பெண்ணுக்கு தகுந்த தண்டனையை கொடுக்கணும், இந்த பெண்ணுக்கு குறிப்பிட்ட எண்ணிக்கை அளவுக்கு சவுக்கடி கொடுக்கணும், அது 2 மடங்கு கொடுக்கணும், 2 தடவையாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பணியாளர்கள்ட்ட சொன்னாங்க. பணியாளர்கள் கைது செஞ்சு அந்த அம்மையாரை பள்ளிவாசலுக்கு கொண்டு போயிட்டாங்க. பள்ளிவாசலுக்கு கொண்டு போன உடனே பள்ளிவாசல்லையே வச்சு அந்த பெண்ணுக்கு தண்டனை வழங்கப்பட்டுச்சு. அந்த பெண்ணை நிற்க வச்சு தண்டனை வழங்கப்பட்டுச்சு. இது ரெண்டாவது. மூணாவது, பள்ளிவாசலில் வச்சு தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. 2 முறை சவுக்கடியை வந்து 2 முறையாக உள்ளதை 2 தடவையாக தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ இந்த செய்திகளை பார்த்த உடனே இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கொஞ்சம் கோவப்பட்டு சொன்னாங்க, இந்த காஜி இருக்கிறாங்களே, இந்த பெண்ணுடைய விஷயத்தில் 6 தவறு செஞ்சுருக்கிறாங்க. முதல் தவறு, இவங்க வேலையை முடிச்சுட்டு பணிகளை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகக்கூடிய பாதையில் வீட்டுக்கு தான் போகணுமே தவிர திரும்பி அலுவலகத்துக்கு அந்த பள்ளிவாசலுக்கு போனது முதல் தவறு. ஏன்னா பணி முடிஞ்சு போச்சு, அந்த குறிப்பிட்ட நேரம் முடிஞ்ச பின்னாடி தண்டனை வழங்குறதுக்காக வேண்டி அவங்க திரும்ப வரக்கூடாது அப்படின்றது முதல். ரெண்டாவது செய்தி, ஒரு பெண்ணுக்கு பள்ளிவாசலில் வச்சு தண்டனை வழங்குறதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்து இருக்கிறாங்க. பள்ளிவாசலே வச்சு ஒரு பெண்ணை தண்டிக்கலாமா? இது ரெண்டாவது குற்றச்சாட்டு. மூணாவது, பெண்கள் தவறு செஞ்சிட்டாங்கன்னா அந்த பெண்களை பெண்களுக்குள்ளே யதார்த்தமான ஆடைகளை அணிஞ்சு அவங்கள பள்ளிவாசலை உட்கார வச்சு தான் தண்டனை கொடுக்குமே தவிர நிற்க வச்சு தண்டனை கொடுக்கக்கூடாது. நிற்க வச்சு தண்டனை கொடுத்தது இது மூணாவது குற்றச்சாட்டு. நாலாவது, எந்த தவறு தான் செஞ்சிருந்தாலுமே ஒரே நேரத்தில் தண்டனை கொடுக்கும்போது ஒரு தடவை சவுக்கடி அடிக்கலாமே தவிர 2 முறை அடித்தது அது நாலாவது தவறு. அஞ்சாவது தவறு, அந்த சவுக்கடி குறிப்பிட்ட எண்ணிக்கையை வச்சுருந்தாங்க, 2 முறையாக கொடுக்குறேன்னாங்க. அந்த 2 முறையாக கொடுக்கும்போது என்ன செஞ்சுருக்கேன்னா, ஒரு முறையை கொடுத்து அந்த வேதனையெல்லாம் போனதுக்கு பின்னாடி ரெண்டாவது முறை கொடுத்துருக்கலாம். ஒரே நேரத்தில் 2 முறை சவுக்கடி அடித்தது அது ஐந்தாவது தவறு. ஆறாவது, எந்த புகாரும் யாரும் கொடுக்காம காஜி தன்னால் வழியை வந்து கொடுத்தது அது ஆறாவது குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி இந்த குற்றச்சாட்டை ஃபுல்லாக அந்த காஜி மேலே வச்சாங்க. இப்போ இந்த காஜி அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இப்படியா என்னை பார்த்து சொன்னாங்க, என்ன சொல்கிறதுக்கு அவருக்கு என்ன நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னை பற்றி சப்போர்ட்டாக பேசிட்டு அந்த நாட்டினுடைய கவர்னர், கூஃபா நாட்டினுடைய கவர்னருக்கு ஒரு தபால் எழுதுனாங்க. மார்க்க சட்ட விஷயங்களில் நான் தான் காஜி, இந்த நேரத்தில் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தேவையில்லாமல் சட்ட விஷயங்களில் அவங்க வந்து குழப்பத்தை உண்டாக்குற மாதிரி தெரியுதுன்னு கவர்னர்கிட்ட சொல்லி அவங்கள கண்டித்து வைங்க அப்படின்ட்டாங்க. கவர்னர் கூப்பிட்டு சொன்னார், இமாம் அபூ ஹனீஃபா அவங்களே காஜி இருக்கும்போது சட்ட விஷயங்களை அவங்க பார்த்துக்கறட்டும், நீங்கள் சட்ட விஷயங்களில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லாமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லி கவர்னர் நளினமான வார்த்தையை சொன்னார். அதுக்கு பின்னாடி கொஞ்ச நாள் கழித்த உடனே இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி மகளார் நோன்பு சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்டாங்க. அத்தாட்ட போய் ஒரு சட்டத்தை கேட்டாங்க. அப்போ இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்களா, இந்த நாட்டினுடைய கவர்னர் என்னை எந்த சட்டத்துக்கும் பதில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு தலைவருக்கு கட்டுப்படுறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு கட்டளை, அதனால் அவருக்கு கட்டுப்படுறேன், சட்டத்தை நான் சொல்ல முடியாதுமா. இந்த நாட்டில் ஹம்மாது ஷேகுன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு ஷேக் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் அதுக்கான தீர்ப்பை நீங்கள் கேட்டுக்கிறங்க, நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி தன்னை பெரிய மனுஷனாக இருந்தாலும் கூட ஒரு கவர்னர் சொல்லிட்டாரு, நாட்டினுடைய தலைமை சொல்லிருச்சு, அதை மீறி எதையுமே செய்யக்கூடாதுன்னு அடிப்படையில் பேணுதலாக வாழ்ந்த வாழ்க்கையை பார்க்கின்றோம். ஒரு காஜி ஒரு தவறு செஞ்சாலும் கூட அந்த தவறை சுட்டி காண்பிக்கக்கூடிய பேணுதலை பெற்றவர்களாக அந்த சீதேவிகள் இருந்த வரலாறை பார்க்கின்றோம். எனவே அந்த சீதேவியருடைய வாழ்க்கை வரலாறை நாமும் பின்பற்றுவோம். அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெறுவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்.